லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியான ஜீவனஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்தில் வலுப்பெற்று இருந்தால் சகோதர விருத்தி உண்டு. சிறப்பான உத்தியோகம் அமையும். சகோதரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். சிலருக்கு சகோதரர் வழியிலோ அல்லது மாமனார் வழியிலேயோ தொழில் அமையும். எழுத்து, இசை, புத்தகம், பதிப்பகம், ஆபரணங்கள், பத்திரிகை போன்ற துறைகள் சம்பந்தப்பட்ட தொழில்களும் சிலருக்கு அமையும். சிலர் தைரியசாலிகளாகவும் கற்பனை வளம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். சகோதர ஆதரவு உண்டு. சிலர் எழுத்தாளர்களாகவும் இருப்பார்கள். சிலருக்கு புதுவிதமான பொருட்களை சேர்ப்பதில் ஆர்வம் இருக்கும். சிலர் தம் முயற்சியால் பெரிய பதவிகளை அடைவர். சிலர் புதுவிதமான முயற்சியில் ஈடுபட்டு தம் திறமையை வெளிக்காட்டுவர். விவசாயத்தில் சாதிப்போரும் உண்டு. பெரும்பாலானோருக்கு தொழில் தாமதமாக தான் லாபம் கிடைக்கும். ஆனாலும் பிற்காலத்தில் தொழிலில் மேன்மை உண்டு. இந்த மூன்றாம் இடத்தில் தொழில் ஸ்தானாதிபதி கடன் இருந்தால் ஜாதகரின் சகோதரர் இளம் வயதிலே கண்டத்தை சந்திப்பார். ஜாதகர் செய்யும் தொழிலும் அவ்வளவாக சிறப்பாக இருக்காது. இவை பொதுவான பலன்களே.